இந்த பால் பேடா பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு கூட சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்க, எதுவுமே வெளியே வாங்குறது பொருள் தேவையில்லைங்க. நம்ம நூறு கிராம் ரவை வச்சு இந்த டேஸ்டியான பேடா ரெடி பண்ணலாம். பால் பவுடர் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணலைங்க. சும்மா முக்கால் லிட்டர் பால் வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். பார்க்கலாமா? பாருங்கள், முதல்ல கிராம்ஸில் பார்த்தோன்னா நூறு கிராம்ஸ் இருக்குது ரவை. சின்ன கப்பில் முக்கால் கப் இருக்குது. ஜாரில் போட்டு பவுடர் அரைச்சிக்கோங்க. நம்ம ரவை கிரைண்ட் பண்ணால் மைதா மாதிரி மாவு வராதுங்க. லைட்டாக ரஃப்பாக வந்தால் கூட பரவாயில்லைங்க. வானலில் சேர்த்துட்டு நாலு பெரிய ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நெய் கம்மியாக பண்ணாதீங்க, அஞ்சு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த டைம் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஃப்ளேம் மீடியம் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு பிறகு இந்த மாதிரி டெக்ஸ்சர் வந்துடும். இந்த டைமில் ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு, கிராம் ஃப்ளவர். நூறு கிராம் ரவைக்கு ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு நம்ம பர்ஃபிக்காக டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்க்காதீங்க. இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். மொத்தமாக நான் ஆறு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நம்ம ரவை கலர் வெள்ளையாக இருக்கணும். அதுக்காக அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் நம்ம நெய் இந்த மாதிரி சைடில் வந்துடும். நம்ம பர்ஃபெக்டாக ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதே வானல்லே இப்போது முக்கால் லிட்டர் பால். இந்த பால் ஒரு லிட்டர் கூட இல்லைங்க, சரியாக முக்கால் லிட்டர் இருக்குது. Seven fifty M L. அடுப்பு ஹை ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் நேரம் நான் குக் பண்ணிட்டேன். அப்புறமா லோ ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், நம்ம பால் பாதி குவான்டிட்டியில் வந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை. பெரிய டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாலில் நல்லா கலந்து விட்டுட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் ரவை, கடலை மாவு இந்த மிக்சர் சேர்த்துட்டு கலந்துக்கிட்டே இருங்க. சும்மா அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, நாலு நிமிஷத்திலே நம்ம பர்ஃபி டெக்ஸ்சர் கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க, கீழே ஒட்டாது இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக நாலு நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணால் டெக்ஸ்சர் இந்த மாதிரி திக்னஸ் வந்து இருக்குது. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கூல் ஆகிட்டு பிறகு நம்ம பேடா ரெடி பண்ணலாம். பாருங்கள், ஆஃப்டர் டென் மினிட்ஸ் உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் அந்த மாதிரி போர்ஷன் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி விரலில் ப்ரெஸ் பண்ணால் நம்ம பேடா ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம பேடா பால் பேடா ரெடியாக இருக்குது. இருக்குது இல்லை?
உங்களுக்கு பிடிச்சனா நீங்கள் ட்ரை ஃப்ரூட் கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். டேஸ்ட் எதுவுமே நல்லா இருக்காது இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் பேடா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சின்ன வீடியோவில் நம்ம முயற்சி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ல ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை இல்லைங்க உங்கள் Juhi Tamil Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.